Hi friends, welcome to TN Tamilan business vlog. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா Volkswagenல விண்டோ தான் பார்க்க போகிறோம். வண்டி சூப்பராக இருக்கும், வண்டி நீட்டாக இருக்கும். வாங்க, சாக்லேட் கலரு வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா 2015 16ல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஒரே ஓனர் வண்டி, ஒரே ஓனரும் கூட. வண்டி நீட்டாகவே இருக்கும். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். 4 டோர் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோவோட இருக்குது. வண்டி நீட்டாக இருக்கும். ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா ஆடியோ ஆப்ஷன் மற்றும் மொபைல் கண்ட்ரோல் ஆப்ஷன் எல்லாமே இருக்கும். வண்டி நீட்டாக இருக்கும். 1.60 ஓடி இருக்குங்க. 1.60 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடயே இருக்கும் வண்டி. சரிங்களா? வண்டியெல்லாம் நீட்டாக இருக்கும். ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. சீட் செட்லாம் பாருங்கள், லெதர் சீட்டு சாண்டல் கலர் காம்பினேஷனில் இருக்குது. சரிங்களா? வண்டியெல்லாம் நல்லா ஃபேஸு நல்லா தாராளமாக இருக்குது. வண்டியும் நீட்டாகவே இருக்கும். வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இன்னமும் நல்லா நெகோசியபிள் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. சரியா? டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 90 காசு கண்டிஷனில் இருக்கும். டீசல் வண்டிங்க. வண்டி டீசல் வண்டி. Volkswagenல விண்டோவில் TDI model. சரிங்களா? சூப்பராக இருக்கும் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது. ஒரே ஓனரில் கிடைக்கும். 2015 16 ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனரு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க வண்டிக்கு. வண்டிக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்லேயே இருக்குது. 2 நாள் தான், அதிகபட்சம் 2 நாளில் லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு வந்தாலும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? வண்டி நீட்டாகவே இருக்கும். வண்டி நீட்டாகவே இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,40,000 கோட் பண்ணுறாங்களாங்க. 6,40,000 கோட் பண்ணுறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. Thank you.